Hello aspirants, welcome to Sangeetha TNPSC. Thumbnail பார்த்துருப்பீங்க, which is best, group 1 or group 4? வாங்க, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ உங்கள் எல்லாருக்கும் தெரியும், இப்போ ரீசெண்டாக குரூப் 4 எக்ஸாம் நடந்து முடிஞ்சது. இதுக்கு பிஃபோராக குரூப் 1 எக்ஸாம் வந்து ஒரு 3 lakh members கிட்ட எழுதுனாங்க. அதே மாதிரி இப்போது நடந்து முடிந்த குரூப் 4 பார்த்திங்கன்னா ஒரு ஓவராலாக தமிழ்நாடு முழுக்க ஒரு 13 லட்சம் பேர் வந்து எக்ஸாம் எழுதி முடிச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த குரூப் 4 எக்ஸாமில் நிறைய குளறுபடிகள் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு இப்போ நிறைய அகாடமிஸ் அதை பற்றி பேசிட்டு வராங்க. அதோடு இல்லாமல் கொஷினோட தரம் வந்து இதுக்கு முன்னாடி நடந்த TNPSC question பேப்பர்ஸை விட தரம் வந்து ரொம்பவே வந்து டிகிரி ஸ்டாண்டர்டையும் தாண்டி வந்து கொஷினோட லெவல் வந்து இருந்திருக்கிறதா வந்து நிறைய குற்றச்சாட்டுகள் வந்து ஆஸ்பிரண்ட்ஸ் மத்தியில் வச்சுட்டு வராங்க. பட் TNPSC அதை பற்றி வந்து அவங்க வந்து அஃபிஷியலாக வந்து எதுவும் சொல்லலை. பட் அவங்க வந்து உங்களோட தரத்தை உயர்த்திக்கிட்டு உங்களோட லெவல் ஆஃப் அந்த படிக்கிற இதை வந்து நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்கன்னு அவங்க தரப்பில் சொல்லிட்டாங்க டீட்டெயில்டாக. ஸோ என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவில் நானும் வந்து குரூப் 1 எக்ஸாம் எழுதினேன் அண்ட் ஆல்சோ குரூப் 4 எக்ஸாமும் எழுதியிருக்கேன். நான் என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் குரூப் 1 எக்ஸாம் நடந்து கூட இப்போ 2 மந்த் கிட்ட ஆயிடுச்சு. குரூப் 1 எக்ஸாமில் அந்த கொஷின், அதோட கொஷினோட தரம் பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க. ஒரு மேஜராக ஒரு 90 கொஷின்ஸ், 90ல் ஒரு முழுக்க முழுக்க ஒரு 100 கொஷின்ஸ் வந்து ஸ்கூல் புக் பேஸில் தான் இது கேட்டிருந்தாங்க. ஸோ ஈஸியாக வந்து எல்லாருமே வந்து 100 கொஷின்ஸ் வந்து ஷியோராக குரூப் 1 எக்ஸாமில் போட்டிருந்துருக்க முடியும். The level of அவங்க கேட்ட அந்த கொஷினோட தரம் பார்த்திங்கன்னா ஸ்கூல் புக்லேருந்து கேட்டிருக்கிறாங்க. ஸ்கூல் புக் படிச்சிருந்தாலே கண்டிப்பாக நம்மளை வந்து 100 கொஷின்ஸ் வந்து தாராளமாக போட்டிருந்துருக்க முடியும். அதே மாதிரி குரூப் 4 எக்ஸாம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாருங்கள் இந்த புக்லெட்டில் பாருங்கள், மொத்தம் வந்து எவ்வளோ, மொத்தம் 123 பேஜஸ் கிட்ட வந்து ஒரு புக்லெட் மாதிரி வந்து குரூப் 1 ஸ்டாண்டர்ட் லெவலுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ குரூப் 1 ஸ்டாண்டர்டுக்கு ஈக்குவலாக கொண்டு வந்திருக்கிறாங்க குரூப் 4 அந்த கொஷின். இதில் பார்த்தீங்கன்னா குரூப் 1ல் பார்த்தீங்கன்னா 153 இருக்கும், 153 பேஜஸ் இருக்கும். ஸோ வந்து குரூப் 1 ஸ்டாண்டர்ட் லெவலுக்கு வந்து குரூப் 4ஐயும் உயர்த்தணுன்ற ஒரு எய்மில் தான் TNPSC வந்து இப்படி கொஷின் பேட்டர்ன் வந்து எடுத்துருக்குறாங்க. குரூப் 1ல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், டோட்டலாக வந்து 153 இருக்கும், புக்லெட் மாதிரி இருக்கும். ஸோ அதில் ஒன்றும் இல்லைங்க, ஒரு 20 பேஜஸ் தான் கம்மி பண்ணியிருக்காங்க, அதிகமாகலாம் இல்லை, ஜஸ்ட் ஒரு 20 பேஜஸ் மட்டும் கம்மி பண்ணிவிட்டு 123 வந்து எடுத்துருக்குறாங்க.
கொஷினோட தரம்னு பார்த்திங்கன்னா என்ன, நான் என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து நான் group 1 தாங்க பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். குரூப் 2 வந்து இதுக்கப்புறம் வர எக்ஸாம் அது நம்ம எழுதுனா தான் அவங்க எப்படி கொஷின் வந்து செட் பண்ணியிருக்காங்கன்றது நமக்கு தெரியும். பட் இப்போ இந்த ரெண்டு எக்ஸாம் வச்சு அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது எனக்கு வந்து group 1 தாங்க பெஸ்ட்டுன்னு தோணுது. அவங்க வந்து கொஷின் வந்து ஃபுல்லாக ஓரளவுக்கு கெஸ் பண்ணியாச்சும் போடுற அளவுக்கு செட் பண்ணியிருந்தாங்க. பட் ஆனால் குரூப் 4இல் வாழ்க்கையே வெறுக்கிற அளவுக்கு பண்ணிட்டாங்க சம்பவம். இந்த பொதுத்தமிழ்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ சம்பவம் பண்ணி வச்சுருக்கிறாங்க. பட் இருந்தாலும் குரூப் 4லேயும் 150 தாராளமாக போடுற அளவில் தான் இருந்தது. சரி, ஓகே, ரிசல்ட்காக வெயிட் பண்ணுவோம். பா ரிசல்ட் உங்கள் எல்லாருக்கும் பாசிட்டிவாக வரணும்னு சொல்லிட்டு ப்ரே பண்ணிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் எக்ஸாம் படிக்க ஆரம்பிச்சிருங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.